அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ரதசப்தமி. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எத்தனை ஜென்ம பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ நம்ம நிறைய பாவங்கள் பண்ணியிருப்போம். அப்படிப்பட்ட பாவங்களை தீர்க்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள்னா நமக்கு ரதசப்தமி தான். இந்த நாளுடைய மிக முக்கியமான விசேஷமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம செய்யப்போகின்ற பரிகார குளியல் தான். எருக்கம் இலைகளை வச்சு நம்முடைய வீடுகளில் நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் நீராடி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள், அந்த கர்மாக்கள் கரையிறது, இது எல்லாமே கண் கூட பார்க்கலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பரிகார குளியலுடைய நேரமும் நம்ம அதனுடைய முறைகளும், நிறைய பேர் குளிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் வழிக்கு சரியான முறையில் அந்த இலைகளை வச்சு நம்ம நீராடுறதில்ல. அப்படி இலைகளை வச்சு நீராடுறப்ப சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தமிழ் மந்திரத்தையும் தாங்க இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். உத்தராயண புண்ணிய காலம் மகர சங்கராந்தி அன்னைக்கு நமக்கு ஆரம்பிக்குது. சூரியன் தன்னுடைய வடக்கு நோக்கி சஞ்சாரத்தை தொடங்கக்கூடிய ஒரு நாளுன்னு ஐதீகம் இருக்குது. ஆனால் உண்மையாலுமே நமக்கு சூரியன் தன்னுடைய பயணத்துடைய திசையை முழுமையாக மாற்றக்கூடிய ஒரு நாள்னா இந்த ரதசப்தமி தான். நமக்கு சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, தை அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை சப்தமி நாள் தான் இந்த ரதசப்தமி. சப்தமி அப்படின்னா ஏழாவது நாள். ஒரு வாரத்தில் மொத்தம் 7 நாட்கள். நமக்கு முதன்மையான தலையாய நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. அது சூரிய பகவானுக்கு உரிய நாள். அப்படிப்பட்ட சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டி 12 சக்கரங்கள் கொண்ட ரதத்தில் சஞ்சாரம் செய்வதாக நமக்கு அர்த்தம் இருக்குது. அந்த 7 குதிரைகள் தான் வாரத்துடைய 7 நாட்கள், 12 சக்கரங்கள் தான் நமக்கு 12 ராசிகள். இது எல்லாமே நம்முடைய ஞானிகளுடைய முன்னோர்களுடைய கருத்து. அப்படிப்பட்ட சூரிய பகவான் இந்த ரத சப்தமி அன்னைக்கு காசிபருக்கும் அதிதிக்கும் மகனாக அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுதுங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு நாள் தான் இதை சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வணங்கி கொண்டாடுறோம். இதற்கு புராணத்தின்படி ஒரு சின்னதான ஒரு இதிகாச கதை இருக்குங்க. அதாவது ரிஷிகாபருடைய மனைவி தான் இந்த அதிதி. அவங்க கர்ப்பமாக இருந்த நேரத்தில் ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறிட்டு இருந்தாங்க. அப்போ வெளியில் யாரோ ஒருத்தங்க கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அப்போ ஒரு பிராமணரே அவங்க காத்திருக்க சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போன வந்த அதிதி அவங்களால நடக்க முடியாமல், ஏன்னா கர்ப்பிணி பெண் மெதுவாக தான் நடந்து வந்தாங்க. அதனால் மெதுவாக நடந்து வந்து அவருடைய கணவருக்கான உணவெல்லாம் பரிமாறிட்டு திருப்பி அந்த பிராமணருக்கு இருக்கக்கூடிய ஆகாரத்தை அவங்க எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க. ஆனால் அந்த பார்த்த அந்த பிராமணர் தன்னை இவ்வளவு நேரம் காக்க வச்சுட்டு அவமதித்துட்டாங்க, அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து நீங்கள் வந்து என்னை உதாசீனப்படுத்தீங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் இப்படி என்னை உதாசீனம் செஞ்சதுனால உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை இறப்பான் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாரு. இந்த பிராமணருடைய சாபம் கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சாங்க அதிதி. காசிப முனிவர்கிட்ட இந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. உடனே காசிப முனிவர், இதுக்கெல்லாம் நீ வருந்தவே வேண்டாம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அழிவில்லாத ஒரு வாழ்க்கை நம்முடைய குழந்தைக்கு கிடைக்கும், நல்லபடியாக நமக்கு ஒரு குழந்தை பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தினாராம். அதன்படி தான் சூரிய ஒளி பிரகாசமான சூரியனே வந்து அவங்களுக்கு மகனாக பிறந்தார்னு ஐதீகம் இருக்கு. அப்படி சூரியன் அவதரித்த இந்த உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் சப்தமி அன்னைக்கு தான் ரத சப்தமி கொண்டாடப்படுது. இதற்கு சூரிய ஜெயந்தின்னு சொல்லிட்டு இன்னொரு பெயர் கூட இருக்குங்க. இதுதான் இந்த இதிகாசத்துடைய ரத சப்தமியுடைய புராண கதை. இந்த அற்புதமான நாளை நம்ம செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எருக்க இலைகளை பயன்படுத்தி நம்ம வீட்டில் குளிக்கக்கூடிய ஒரு குளியல் முறை தான். இந்த எருக்க இலைகளை வந்து நம்ம இப்படி வந்து நம்முடைய உடம்புல வச்சு குளிக்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா பாவங்களும் நீங்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இதற்கான இன்னொரு அற்புதமான ஒரு மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதை கூட இருக்குது. மகாபாரத யுத்தத்தில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் விழுகிறாரு. அப்படி தான் விரும்பக்கூடிய ஒரு நாளில் மரணத்தை அவர் அடையலாம் அப்படிங்கிற அற்புதமான வரம் பீஷ்மருக்கு இருந்தது. ஆனால் அவருடைய பாவங்கள் தீர வரைக்கும் அப்படியே அம்பு படுக்கையிலே இருந்துட்டு, ஆனால் உயிர் மட்டும் போகவே இல்லை. அப்போது ரதசப்தமி நாள் அன்னைக்கு வியாசர் வந்து பார்க்குறாரு, தன்னுடைய பாவங்கள் எல்லாம் போகணும், முக்தி அடைவதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறப்ப வியாசர் எருக்க இலைகளை வச்சு அவருடைய மேனியில் வச்ச உடனே அவருடைய அந்த வேதனை, மரண வேதனையானது கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சதாம். அப்படியே அவருடைய உயிரும் பிரிந்தது. இதனால தான் மகாபாரதத்தில் தொடங்கின இந்த ஒரு செயல்பாடு நமக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருமே செஞ்சிட்ருக்கோம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாள் நமக்கு அந்த பீஷ்மருடைய பாவங்களையே போக்கக்கூடிய இந்த ஒரு ரதசப்தமி நாள் அன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா பாவங்களும் நீங்கணும், நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கணும், புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகார குளியல். இந்த குளியல் முதல்ல நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக சூரிய உதயம் உங்களுடைய ஏரியா, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ, இப்போ சென்னையில் இருக்கீங்களோ, திருச்சியில் இருக்கீங்களோ, இல்லை தமிழ்நாடு, ஆந்திரா, எந்த ஊர்லையாக இருந்தாலுமே உங்கள் ஊரில் நம்முடைய கூகுளை நீங்கள் போட்டு பார்த்தாலே தெரியும், இல்லாட்டி கேலண்டரை பார்த்தாலே தெரியும் சன்ரைஸ் எப்போ நமக்கு உதயமாகுது, சூரியன் எப்போ வந்து அஸ்தமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சூரிய உதய நேரம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. அதிலிருந்து நமக்கு அதிகபட்சமாக ஒரு 45 நிமிஷம், இப்போ உங்கள் வீட்டு பக்கம் ஒரு 6:15க்கு சூரிய உதயம் ஆகுதுன்னா 7 மணிக்குள்ளே இந்த ஒரு பரிகார குளியலை நம்ம முடிச்சிடணும். இதுதான் இதற்கான ஒரு சரியான நேரம். அதனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சூரிய உதயத்துடைய அந்த நேரத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க.
அப்படி நம்ம வந்து காலை நேரத்தில் இதற்கு முன்னாடியே நீங்கள் இந்த எருக்க இலைகளை நம்ம பறித்து வச்சுக்கணும். ஏன்னா எருக்க இலையிலேருந்து அதனுடைய பாலானது கொஞ்சம் நமக்கு ஒழுகிக்கிட்டே இருக்கும். அப்படி பால் வந்து நம்ம உடம்புல பட்டால் நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகும், அதோட கொப்பளங்கள் இதில் மாதிரிலாம் வரும். அப்படிங்கிறதுனால முன்னாடியே நீங்கள் பறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதனுடைய பாலெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி இலை கழுகி சுத்தப்படுத்துறதுக்கப்புறம் பண்ணலாம். இது வந்து குழந்தைங்க செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாதுங்க, பெரியவங்க மட்டும் நம்ம பண்ணலாம். மொத்தம் ஒவ்வொருத்தருக்கும் 7 7 இலைகள் எடுத்துக்கோங்க. இந்த 7 இலைகள் நம்ம இதை எங்கே வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, தலையில் 1, கண்ணில் 2, நம்முடைய தோள்பட்டையில் 2, கால்களில் 2, இப்படி தான் மொத்தம் 7 இலைகள் எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து இப்போ பெண்கள் நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னா அந்த எருக்கம் இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அட்சதையும் மஞ்சள் பொடியும் சேர்ந்து நம்ம பண்ணணும். இப்போ ஆண்களாக இருந்தால் வெறும் அட்சதை மட்டும் வச்சு நீராடணும். இதில் மிக மிக முக்கியமான விஷயம், எருக்கம் இலைகளை அந்த வழவழப்பான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதி வந்து நம்முடைய உடம்புலையும் அதோட பின்பக்கம் நம்ம படத்தில் கூட கொடுத்துருக்கோம், அதனுடைய பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இது அந்த இடத்துல தான் நீங்கள் மஞ்சளும் அட்சதையும் வச்சுட்டு அந்த வழவழப்பு பகுதி நம்முடைய உடம்புல இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து அப்படி உடம்போட தலையோட நீங்கள் தண்ணி ஊற்றணும். அப்படி நம்ம வச்சு இப்படி குளிக்கிறப்ப நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தமிழ் மந்திரம், சப்தமி தேவியை என்னால் என் முன் 7 ஜென்மங்களில் செய்யப்பட்ட முன்பிறவி இந்த பிறவி மனது உடல் வாக்கு அறிந்து செய்தது அறியாமல் செய்தது என 7 விதமான பாவங்களால் ஏற்பட போகும் துன்பங்களிலிருந்தும் நோயிலிருந்தும் என்னை விடுவிப்பாயாக. இப்படி ஒவ்வொரு தடவையும் இதை நீங்கள் சொல்லணும். அதாவது தலையில் வைக்கிறப்பையும் சொல்லணும், நம்ம தோளில் வைக்கிறப்ப சொல்லணும், கண்ணில் வைக்கிறப்ப சொல்லணும். அப்படி 7 இலைகள் 7 இலை வைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ 7 தடவை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் உச்சரிச்சுட்டு நீங்கள் இப்படி குளிச்சுட்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கர்ம வினைகளும் நிச்சயமாக நீங்கும். இப்படி நாங்கள் 7 இலை வச்செல்லாம் குளிக்க முடியலமா, இப்போ ஒரு வீட்டில் 4 பேர் 5 பேர் இருப்போம், அப்போ இலையெல்லாம் எங்ககிட்ட கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு இலை மட்டும் நீங்கள் உங்களுடைய தலையில் மட்டும் வச்சுட்டு இது மாதிரி மஞ்சள் அட்சதை பெண்களுக்கு, ஆண்களுக்கு வெறும் அட்சதை அப்படி வச்சுட்டு ஒரே ஒரு இலை மட்டும் வச்சுட்டு ஒரு தடவை இல்லாட்டி 7 தடவை இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் வந்து குளிச்சுட்டு வந்துடலாம். நம்முடைய வீட்டு பூஜை அறையில் அன்றைய நாள் ரத சப்தமி கோலம் போடுவாங்க. அந்த கோலம் போட்டு வணங்குறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாட்டி கூட எளிமையான ஏதாவது உங்களுக்கு தெரிந்த கோலங்கள் போட்டு சூரிய பகவானுக்கு ஏதாவது ஒரு சக்கரை பொங்கல் வச்சு ஒரு இனிப்பு வகைகள் வச்சு நம்முடைய பூஜைகள் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி எங்களுக்கான எந்தவித இதுவும் கிடைக்கல, நமக்கு ஏற்கனவே இலைகள் கிடைக்கல, இல்லை எங்கள் ஊரில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. குடிக்கின்ற தண்ணி, ஆனால் வந்து செப்பு இல்லாட்டி பித்தளை, அந்த பூஜைக்கான டம்ளர் இருக்குது பாருங்கள், டம்ளர் செம்பு அது மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே நீங்கள் உங்களோட வீட்டு பக்கத்தில், அதாவது மொட்டை மாடி பால்கனி எந்த இடத்துல சூரிய ஒளி தெரியுதோ அந்த இடத்துல காலை நேரத்தில், இது எல்லாமே சூரிய உதயம் நேரத்தில், அந்த இடத்துல நீங்கள் ஓம் நமோ ஆதித்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சூரிய பகவானை பார்த்து அப்படியே அந்த தண்ணியை நம்ம அரிக்கியம் விடுற மாதிரி கீழே விடணும். அதாவது கீழே ஏதாச்சும் ஒரு செடி இருக்கலாம், இல்லை ஒரு தட்டு கூட வச்சுட்டு அப்படியே சூரிய பகவானை பார்த்து நம்ம அப்படியே அரிக்கியம் விடுறது. இது மாதிரியான முறையில் நம்ம இப்படி சூரிய பகவானை வணங்கினாலும் நமக்கு வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த எல்லா பாவங்களுமே நிவர்த்தி ஆகுங்க. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ரதசப்தமி நாளை யாருமே தவறப்படாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமோ ஆதித்யாய நமக அப்படிங்கிற அற்புதமான சூரிய மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் சூரியனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.